Tamil Nadu Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கம் சார்பில் சிவகங்கையில் மகளிர் நாள் விழா கொண்டாடப்பட்டது. ஜல்லிக்கட்டு போட்டிகளில் காளைகளை களமிறக்கிய 41 பெண்களுக்கு வீரமங்கை வேலு நாச்சியார் விருது வழங்கப்பட்டது. விருத்தாச்சலத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள சாலையில் அமைந்துள்ள மதுக்கடையில் மதுப்புட்டிகளை வாங்கி சாலையில் அமர்ந்தே போதை நபர்கள் மது அருந்துவது பொதுமக்கள் மற்றும் ஊர்தி ஓட்டிகளுக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் சாலை ஓரமுள்ள மதுக்கடைகளை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். திருப்பூர் அருகே உள்ள மங்கலம் பகுதியில் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு செல்லும் சாயக்கழிவு குழாய் உடைந்து சாயக்கழிவுகள் நேரடியாக நொய்யலாற்றில் கலந்து வருகிறது. அதிகாரிகள் தாமதிக்காமல் உடைப்பை சரி செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் காவல் எல்லைக்குட்பட்ட முட்டம் கிராமத்தில் சாராய விற்பனையை தட்டி கேட்டதால் இரு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதன் எதிரொலியாக பெரம்பூர் காவல் நிலையத்தில் பணியாற்றிய 19 காவலர்கள் கூண்டோடு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஓசூர் அருகே உள்ள மல்லிகார்சுன துர்க்கம் கிராமத்தில் கோலாகலமாக நடைபெற்ற எருதுவிடும் விழாவில் 500 காளைகள் பங்கேற்றன. சீறி பாய்ந்த மாடுகளின் கொம்புகளில் கட்டப்பட்டிருந்த பரிசு பொருட்களை எடுக்க வீரர்கள் கடும் போட்டி போட்ட நிலையில் மாடுகள் முட்டியதில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் தவசிமடை பகுதியில் குரங்கை வேட்டையாடி சமைத்து சாப்பிட்ட ஜெயராமன், ராஜாராம் ஆகிய இருவரை வனத்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து துப்பாக்கி, வெடிமருந்து, குரங்குத்தோல் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி பகுதியில் விவசாயிகளிடம் அதிக விலை கொடுப்பது போல் மின்னணு தராசில் மோசடி செய்து பருத்தியை எடை குறைத்து தி.மு.க பிரமுகரான சத்யராஜ் என்பவர் வாங்க முயன்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 7 டன் பருத்தியை 4 டன் என்று கூறி வாங்க முயன்றதை கண்டறிந்த விவசாயிகள் சத்யராஜையும் அவரது ஆட்களையும் விரட்டி அடித்தனர். தேனி மாவட்டம் வருசநாடு பகுதியில் சின்ன முனியாண்டி என்பவர் நஞ்சருந்தி தற்கொலை செய்து கொண்ட நிலையில் பொய்யான பாலியல் புகார் கொடுத்து தற்கொலைக்கு தூண்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அவரது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் 27 இணைமாடுகள் கலந்து கொண்டன. நிர்ணயிக்கப்பட்டிருந்த இலக்கை நோக்கி காளைகள் சீறி பாய்ந்ததை சாலையின் இரு புறங்களிலும் நின்று திரளான பொதுமக்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். வேலூர் மாவட்டம் சின்ன பறவைக்கல் கிராமத்தில் கோவில் திருவிழாவின் போது தேனீக்கள் கடித்ததில் செந்தில்குமார் என்பவர் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் 12 பேர் காயமடைந்த நிலையில் அவர்களில் 3 பெண்கள் கவலைக்கிடமான நிலையில் வேலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.